வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Anudinam Panam. என் பேர் S Thirumanikannan, நான் ஒரு பணவள ஆலோசகர். நம்ம சேனலில் பணத்தை பற்றி தான் நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறது பண ஈர்ப்பு விதி எண் 37. பண ஈர்ப்பு விதி எண் 37 என்னென்னா, forgive your past financial mistakes. அதாவது என்னென்னா, நீங்கள் கடந்த காலத்தில் பணத்துக்கான ஏதாவது ஒரு தவறுகள் செஞ்சுருப்பீங்க. அதாவது உங்கள் முடிவுகள்னால ஏதாவது ஒரு தவறு நடந்திருக்கும். அதை வந்து நீங்கள் மன்னிச்சிடுறது. அதை எப்பயுமே வந்து மனசில் வந்து ஒரு ஆறாத காயமாக வச்சுக்கிட்டு நீங்கள் பணத்தை திருப்பி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் பணத்தை வந்து சேர்க்க முடியாது. எப்பயுமே வந்து தவறுகள் நடக்கிறது வந்து மனித இயல்பு தான். யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது இந்த உலகத்தில். யாருமே வந்து இந்த விஷயத்தை தான் நான் சரியாக தான் செஞ்சேன்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா சரி தவறுன்றது வந்து நம்ம மனநிலையை பொறுத்தது தான். ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு, அதாவது ஒரு தவறு நடந்துருச்சு, அதை வந்து நம்ம நினச்சிட்டே இருக்கிறதுனால எந்த ஒரு முன்னேற்றமும் நடக்காது. இப்போ பாஸ்டில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதை வந்து நீங்கள் இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டீங்க, அதை வந்து நீங்கள் முதல்ல வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா முன்னாடி போகிறதுக்கு நீங்கள் என்ன செய்யலான்றது வந்து நீங்கள் முடிவு பண்ண முடியும். எப்போ வந்து உங்கள் பார்வை வந்து முன்னோக்கி இருக்கோ அப்போ வந்து உங்களுக்கு பழைய மிஸ்டேக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வராது. அதனால் எப்பயுமே வந்து உங்கள் பழைய தவறுகளை வந்து நினச்சி கஷ்டப்படாமல் உங்களுக்கு முன்னாடி வந்து எப்படி போகணுன்றதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா பணத்தை வந்து அதிக அளவில் வந்து உங்களால் சேர்க்க முடியும். பழைய தவறுகளை மன்னிச்சுட்டு புதிய விஷயங்களை வந்து புரிஞ்சிட்டு பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதுதான் பண ஈர்ப்பு விதி எண் 37. பண ஈர்ப்பு விதி எண் 38 அடுத்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் எஸ் திருமணிக்கண்ணன், பணவள ஆலோசகர்.